வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோ வழக்கம் போல் நம்ம எண்ணற்ற வேலை வாய்ப்புகளை பார்க்க போகிறதில்ல. இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு சரி, புதுசாக பார்க்குறவங்களுக்கு சரி, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயந்தான் இந்த யூடியூப் சேனலில் இப்போ நம்ம பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடடா இது தெரியாமல் போச்சே, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க பிரச்சனையே இல்லை, அவங்க கால் பண்ணுறாங்க, இன்டர்வியூ வாங்குறாங்க, ஜாயின் பண்ணுறாங்க, போயிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு டவுட்லேயே இருப்பாங்க. அந்த மாதிரியான டவுட்டை வந்து ஒரு 3 மேஜரான டவுட்டை வந்து நம்ம ஹெச்ஆர் மேடம் நம்ம பிரியா மேடம் கேட்க போகிறாங்க. அந்த டவுட்டை உங்களுக்கு நான் புரிய வைக்க போகிறேன். என்னென்ன கேள்விங்க மேஜராக என்ன இருக்கு?
சார் இப்ப பாத்தீங்கன்னா புதுசா நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட பதிவு பண்றாங்க சார்.
ம்
அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து 2700 வாண்டட் இருக்குன்னு சொல்றீங்க, இது எப்படி உங்ககிட்ட மட்டும் 2700 வாண்டட் இருக்குது, ஒரே இடத்துல இவ்வளவு வாண்டட் எப்படி இருக்கும், எப்படி நீங்க வாண்டட் வாங்குறீங்க அப்படிங்கறது கேக்குறாங்க சார்.
ம் இருக்கும். அதாவது ஒரு 2760 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றீங்க, ஒரு லாஜிக் வேண்டாமா? இத்தனை வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? சும்மா ஒரு 500 பேர்த்துக்கு வேலை அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்துருக்கோம், 50 பேர்த்துக்கு வேலைன்னு பார்த்துருக்கோம். இது என்னது 2760, என்னது லாஜிக் வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான பதில் சொல்கிறேன். அடுத்த கேள்வி என்னங்க?
சார் இப்ப பாத்தீங்கன்னா அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள்னு நீங்க போட்டிருக்கீங்க சார். அதுல 64,000 வரைக்கும் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப யூடியூப் பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு 64,000 சம்பளம் தான் வேலை வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
அதாவது 64,000 சம்பளம், 64,000 சம்பளம் வரை அப்படின்னு நம்ம போடுறோம். நிறைய நம்ம வீடியோவோட கெட்டிங்ல இந்த 64,000ங்கிறதும் அதிகமாக இருக்கும். அந்த 2700 சில்லற பேர், அப்புறம் 2600 சில்லற, 540ன்னு இந்த கவுண்ட்டும் இருக்கும். இதெல்லாம் தான் டவுட்டாக கேட்குறாங்க. அதுக்கும் இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். அடுத்த கேள்வி என்னங்க?
தங்குற இடத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க சார். தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் கூப்பிடுங்க, உடனே உங்களுக்கு நாங்க வேலை வாங்கி தரோம்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படிங்க சார்?
அதாவது தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தங்கி அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். இது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். இந்த 3 கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட்டு முதல் கேள்வி என்னங்க? மறுபடியும் சொல்லுங்க.
2700 வாண்டட்னு கொடுத்துருக்கோம்ல சார், அந்த
2700 சில்லற வாண்டட் இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவிஎஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா 14 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக்குற ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம். அதாவது இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு வாண்டட் வாங்குறோம், நாளிதழ்களே எடுத்துக்கங்க. நாளிதழ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 வேலை 60 வேலை வரும். திருப்பூரில் ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் பேப்பர் எடுத்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையில ஒரு 50 கம்பெனியோட வாண்டட் வரும். ஒரு கம்பெனியில் 3 போஸ்டிங் அப்படின்னு போட்டோம்னாலும், ஒரு 4 போஸ்டிங் போட்டோம்னாலும் ஒரு 150லேருந்து 200 வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பட் ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் வேணும் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம 3 மாதம் வேலிடிட்டி கொடுத்துருவோம். அப்போது ஒருத்தர் சேர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு செட் ஆகலின்னு நின்றுட்டாங்கன்னா திரும்ப அந்த வேலை வாய்ப்பு ஆக்டிவேட் ஆயிரும் நம்ம ஜிவிஎஸ்ல. இதுதான் இதில் இருக்கிற விஷயமே. ஏன்னா ஒருத்தர் போறாரு, அங்கே வேலை செய்யறாரு, ஒரு வாரம் பார்க்குறாரு, செட் ஆகலையே ஜிவிஎஸ்ல கூப்பிட்டு மறுபடியும் கேட்பார், வேற கம்பெனி கொடுத்துருவோம், அவருக்கு வேற ஆள் கொடுப்போம். அதுக்கு தான் வேலிடிட்டி கொடுத்துருக்கோம். இதுதான் புதுசு. மற்ற ஆட்கள் தேவை தெரியப்படுத்துறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் விளம்பரம் மட்டும்தான். நம்ம அப்படி கிடையாது, சோர்ஸ் பண்ணியே கொடுக்குறோம். அவங்கள சேகரித்து அவங்களுக்கான ஆட்களை நம்ம வச்சிருக்கோம், வச்சிருக்கிறதுல இருந்து கொடுக்குறோம். அந்த கொடுத்தா செட் ஆகலை அப்படின்னு சொன்னா வேற ஆள் மறுபடியும் மாத்தி கொடுக்குறோம். இப்படி கொடுக்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 கம்பெனி ஆட்கள் தேவைன்னு கொடுப்பாங்க. அப்போ மாசத்துக்கு எத்தனை ஆச்சுன்னு பாருங்க. மாசத்துக்கு எத்தனை ஆச்சுங்க? 10 பேர் டெய்லியும் கொடுத்தா நீங்க சொல்லுங்க பிரியா மேடம், 10 பேர் ஒரு நாளைக்கு ஆட்கள் தேவைன்னு கொடுத்தா மாசத்துக்கு எத்தனை ஆச்சுங்க? 300 பேர் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இப்ப இந்த 300 பேர்த்துல போன மாசம் ஒரு 300 பேர் கொடுத்துருப்பாங்க. நம்ம 3 மாசத்துல வேலிடிட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க சார்.
ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா 16,000 ரூபாய் பிளான்ல வந்தாங்க அப்படின்னு சொன்னா 10 பேர் அவங்களுக்கெல்லாம் 6 மாசம் வேலிடிட்டி. அந்த மாதிரி 10 பேர் கேட்ட கம்பெனியே 50 கம்பெனிக்கு மேல இருக்கு நம்ம இதுல. அப்ப கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு ஒரு கம்பெனி நம்ம ஜிவிஎஸ் ஓட இதுல லைவா இருக்கும். அதுல எத்தனை போஸ்டிங் ஃபில் ஆயிருச்சு, எத்தனை போஸ்டிங் ஃபில் ஆகல அப்படின்னு கணக்கு போட்டோம்னா நான் சொன்ன கணக்கு வந்துடும் உங்களுக்கு. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா மாசத்துக்கே எத்தனை சொன்னாங்க? இப்ப ஒரு நாளைக்கு 10 பேர்னா 30 நாளைக்கு 300 கம்பெனி சொன்னோம்.
300 கம்பெனி இருக்கு.
ஒரு கம்பெனிக்கு ஒரு 4 பேர் வேணும்னு கேட்டாங்கன்னா, 2 பேர் வேணும்னு கேட்டாங்கன்னா எத்தனை ஆச்சுங்க? இப்போ ஏவரேஜா 3 பேர்னு போட்டுக்குங்க, 900 பேத்துக்கு வேலை வந்துருச்சு இல்லைங்களா? அப்ப நீங்க ஒரு 3 மாசத்துக்கு கணக்கு போட்டீங்கன்னா இது 2700 பேர் வந்துருச்சு இல்ல? இதுதான் இதுல இருக்கிற லாஜிக்கே. அப்புறம் இன்னொன்னு, நம்ம சும்மா ஒரு வாண்டட் அப்படியே சொல்லிட முடியாது. நம்ம ஸ்கிரீனே எப்படி காட்டுறோம் இப்ப பாருங்க, ஒரு செகண்ட்ல நான் காட்டுறேன் பாருங்க, படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, காட்டுறேன் உங்ககிட்ட. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கிரியேட்டிவ் டிசைன் டெக்ஸ்டைல் டிசைனர், இது ஆல்ரெடி வந்திருந்தது ஓகேங்களா? இந்த கம்பெனியில ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருந்தாரு, ஜாயின் பண்ணவர் இப்ப ரிசைன் பண்ணிட்டார் ஓகேங்களா? இப்ப ரிசைன் பண்ணங்காட்டி திரும்ப மறுபடியும் நம்ம இன்னொரு ஆள் கொடுக்க போறோம், போஸ்டிங் ஆக்டிவேட் ஆயிருச்சு. இப்ப நான் சொன்ன லாஜிக் இந்த கிரியேட்டிவ் டிசைனுக்கு பொருந்தும் ஓகேங்களா? இப்ப நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கிரியேட்டிவ் டிசைன் வந்துட்டு இருந்திருக்கும்.
ஆமாங்க சார்.
இந்த ஒரு 2-3 வாரமா கிரியேட்டிவ் டிசைன் வந்திருக்காது. இப்ப மறுபடியும் இன்னையில இருந்து மறுபடியும் ஓப்பன் ஆயிரும். இப்படித்தான் வாண்டட் வரும். அவங்க சேர்ந்துட்டு மறுபடியும் நின்ட்டாங்கன்னா திரும்ப ஓப்பன் ஆயிரும். நிக்கலைன்னா அந்த வாண்டட் வராது.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, 4 பேர் 5 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வச்சுட்டு ஓனர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி சொல்ற வரைக்கும் போஸ்டிங்கை காட்டாதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த 4 பேர்த்துலேருந்து ஒருத்தர் எடுத்தோம்னா போஸ்டிங் க்ளோஸ் பண்ணிருங்கம்பாங்க. 4 பேருமே செட் ஆகலை அப்படின்னு சொன்னா மறுபடியும் போஸ்டிங் காட்டுங்கம்பாங்க. அப்போ இதையெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது. அதுதான் ஜிவிஸோட கால் சென்டர் டீம். இந்த டீமோட வேலை என்ன அப்படின்னா, நீங்க ஜஸ்ட் கால் பண்ணோன்னா உங்க நம்பர் எல்லாம் போட்டு உங்க பேரு என்ன டீட்டெயிலாம் வாங்கிடுவாங்க முதல் தடவையே. ரெண்டாவது தடவையில நீங்க கூப்பிடும்போது உங்க நம்பர் மட்டும் போட்டுட்டு எங்க போன தடவை அந்த கம்பெனி கொடுத்தா என்னாச்சு, அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க. அந்த கம்பெனி எனக்கு சம்பளம் கம்மியா சொன்னாங்க சார், எனக்கு செட் ஆகலை, நீங்க வேற கம்பெனி கொடுங்க அப்படின்னா உடனே வேற கம்பெனி உங்க வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவாங்க. நீங்க அந்த கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் சொல்லுவீங்க. இதை பராமரிக்கிறதா அவங்களோட முதல் வேலையே. இப்ப வருங்களா வராதுங்களா 2700 வேலை?
கண்டிப்பா வருங்க சார்.
ரைட். ரெண்டாவது, இப்ப நான் ஸ்கிரீன்ல ஒரு 2 செகண்ட் காட்டிட்டே போறேன் பாருங்க. பாருங்க, செக்யூரிட்டி அனுச்சமா பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டே இருக்கு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாண்டட் பாக்குறோம். இப்ப கன்சல்டேட்டா என்னென்ன வேலை இருக்குதுன்னு பாருங்க. இப்ப 340 கம்பெனில இன்டர்வியூ இருக்குது, இப்ப ரெடியா இருக்குது. இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இந்த கவுண்ட் எல்லாம் நம்ம ஜென்ரலா உருவாக்க முடியுங்களா?
இல்லைங்க சார், ஃபுல்லாவே சாஃப்ட்வேர்.
சாஃப்ட்வேர் தான். ஹெல்ப்பர் 45 நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கிறது அதை அப்படியே எடுத்துட்டு வந்து காட்டுது. இப்போ ஒரு வீடியோல இங்க நம்ம போடுறோம், TAMIL NADU JOBS 9629 14 வருஷம், 2010ல இருந்து 2023. இதெல்லாம் நம்ம மேனுவலா டிசைன் பண்றோம். இதெல்லாம் டிசைன் பண்றதே இல்லை, சைடுல வர்றது டப்பு டப்புன்னு தொட்டோம்னா வந்துட்டே இருக்கும். இப்போ பாருங்க, வி மார்ட் வருது, டிரைவர் பேட்ச் வருது, எம்எஸ்பி கார்மெண்ட்ஸ் வருது, ஜெனி அப்பேரல் வருது, மனிஷா கார்மெண்ட்ஸ் வருது, ஜெனி அப்பேரல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வருது. இதெல்லாம் உருவாக்குறது கிடையாது. ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஜிவிஸோட சாஃப்ட்வேர்ல இருந்து வந்துகிட்டே இருக்கும். இப்ப புரிஞ்சுங்களா? 2700 வாண்டடு. ரெண்டாவது அதுல ஒரு உதாரணம் பார்த்துடலாம், அப்பதான் புரியும் உங்களுக்கு. இப்ப இந்த கன்சல்டேட்ல இங்க மெர்ச்சன்டைசர் இருக்குங்களா? 11 மெர்ச்சன்டைசர் 11 பேர் இருக்காங்களா? மெர்ச்சன்டைசர் மட்டும். ஏன்னா ஒரு 45 எல்லாம் பார்த்தோம்னா இந்த வீடியோவே முடிஞ்சு போயிரு. 45 கம்பெனி காட்டுனா அதுக்கு ஒரு மெர்ச்சன்டைசரை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மெர்ச்சன்டைசர் அப்படின்னு எடுத்துடுறோம். மெர்ச்சன்டைசர் மட்டும் பார்க்குறோம். இப்போ பாருங்க, மெர்ச்சன்டைசர் 11 இருக்கிறத 11 கம்பெனி நான் காட்டுறேன் பாருங்க. 11 கம்பெனி பேரையும். சாகர பேர்லாம் 1, அடுத்து Blue Armour 2, Asian Knit Garments 3, Karunya Knitwear 4, KGR Knit Garments 5, RPK Apparel 6, SK Apparel 7, NR Export 8, Swetha Creation 9, SV Knits 10, RR Impex 11. அங்க 11 காட்டுச்சுங்களா? இங்க 11 பேரையும் காட்டிட்டுனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒவ்வொரு சம்பளம். இவர் 36,000, இவர் 29,000, இவர் 31,000, இவர் 28,000, இவங்க 19,000, இவங்க 29,000, இவங்க 26,000, இவங்க 29,000, 22, 27, 27. ஏரியா ஒன்னொன்னு வெவ்வேறு ஏரியா.
இது அங்கேரிவாலை ரோடு, இது பல்லட ரோடு, இது பல்லட ரோடு வீரவாண்டி பிரிவு, இது காலேஜ் ரோடு சிக்கண்ணா காலேஜ், இது காங்கி ரோடு நல்லூர், இது அவனாசி ரோடு சாமுண்டிபுரம், இது அவனாசி ரோடு எஸ்கே திருமுருகம்பூண்டி, இது பல்லர் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ், இது காங்கி ரோடு நல்லூர், தாரா ரோடு சந்திராபுரம், பல்லர் ரோடு அருள்புரம். இப்படி எல்லாமே ஒவ்வொரு ஏரியா திருப்பூரை சுத்தி இருக்கிற அத்தனை மெர்ச்சன்டைசர் வேலை இப்ப நம்ம பார்த்துட்டோம். முதல் கேள்வி புரிஞ்சுங்களா? ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100% இதில் இருக்கிற அத்தனை வாண்டேடு உண்மைதான். உண்மை இல்லாம இப்படி ஒரு ஸ்கிரீனை கிரியேட்டே பண்ண முடியாது. ரெண்டாவது பாயிண்ட். ரெண்டாவது கேள்வி கேளுங்க.
அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள்.
இப்ப ஹை சேலரி, இப்ப வந்து சம்பளம் அதிகம் அப்படின்னா இப்ப இதுல ஒன்னு ஒன்னுலையும் பாருங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி போட்டிருக்காங்களா? ஆர்டர் ஃபாலோ எக்ஸ்பீரியன்ஸ் 5 வருஷம், மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றோம். அப்போ அந்த கம்பெனியில இன்டர்வியூ அட்டன் பண்ணி பார்ப்பாங்க. 31,000 சம்பளம் கொடுக்க அந்த கம்பெனி தயார். ஆனா அதுக்கான ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க இல்லைங்க. என்ன கண்டிஷனுங்க? 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ணணும். அது அந்த தகுதி உங்களுக்கு இருந்தா அந்த சம்பளம் உறுதி. இப்ப 64,000 நம்ம சொன்ன கம்பெனி எது? ஒரு ஃபேக்டரி மேனேஜர் இல்லைங்களா? ஃபேக்டரி மேனேஜர்ல 64,000 ரூபாய் சம்பளம். இப்ப 68 வரைக்கும் கொடுக்குறேங்கிறாங்க. அவங்க என்ன கண்டிஷன் சொல்றாங்க? ஃபேக்டரி மேனேஜரா ஒரு 20ல இருந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும்னு சொல்றாங்க. 20ல இருந்து 25 வருஷம் இருக்கிறவங்களுக்கு 68,000 சம்பளம் உறுதியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதான் இதுல இருக்கிற விஷயமே. சம்பளம் எல்லாம் ஒரு நிறுவனத்துக்கு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அவங்க எதிர்பார்க்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல ஆள் கிடைச்சிட்டா போதும். அந்த நிறுவனத்தோட ப்ரொடக்டிவிட்டியை அவங்க நினைச்ச மாதிரி அவங்க செஞ்சுட்டா போதும். அந்த நிறுவனத்தோட ஆர்டர்களை அவங்க நினைச்ச மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டா போதும். அதை சும்மா எல்லாருனாலையும் பண்ண முடியாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த சம்பளம் தான் கொடுப்பாங்க. கொடுத்தா தான் அவங்களும் இருப்பாங்க. இப்பெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் போயிட்டு இருக்குது. அதுல நம்ம ஜிவிஎஸ்ல வந்தது 68,000 சம்பளம். இதுவே கம்மி ஃபேக்டரி மேனேஜருக்கெல்லாம். ஒரு உண்மையான ஃபேக்டரி மேனேஜர்லாம் லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க சென்னையில, மும்பையில எல்லாம். பெங்களூர்ல இருக்கிற கம்பெனிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சம்பளம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த சம்பளம்லாம் ஒரு பெரிய சம்பளம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா உறுதியா சம்பளம் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி என்னங்க?
தங்குற இடத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள்.
தங்குற இடத்தோட வேலை, இதுதான் முக்கியமான விஷயமே. இப்ப பாருங்க, ஹெல்ப்பர்ல எடுத்துட்டோம்னா தங்குற இடத்தோட வேலை. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சாம்பிள் டெய்லர் நிறைய பேர் இருப்பாங்க. மதுரை, திருச்சி இங்கெல்லாம் இருப்பாங்க. திருப்பூர் வந்தாரே வாழ வைக்கிற ஊர் இல்லைங்களா? அப்ப நம்ம ஊருக்கு வந்தவங்க நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஊர்ல வாய்க்கா தண்ணி வந்திருக்கலாம், விவசாயம் இருக்கலாம், போயிருக்கலாம். 3 மாசம் விவசாயம் முடிஞ்சோன்னா கூட திரும்ப வரலாம். அப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வருமானு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, சாம்பிள் டெய்லர் ஆகிறவங்க ஒரு 20,000 22,000 சம்பளம் கொடுத்தா வந்து செய்யலாம் அப்படின்னு நினைப்பாரு. பட் ரூம் எல்லாம் இங்க காலி பண்ணி இருப்பாருங்களா? ரூம் இருக்குமா திருப்பூர்ல?
ரூம்ல இருக்காதுங்க சார்.
இருக்காது. ஏன்னா அவர் ஊரு சொந்த ஊரு, அங்க விவசாயம் இருக்குது, இங்க 3 மாசம் 6 மாசம் தான் அந்த வேலை செய்யறதுன்னு அவருக்கும் தெரியும். அப்ப இன்னொன்னு வரனா, தங்குற இடத்தோட வேலை மாதிரி ஏதாச்சும் வந்துதான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வருதா, நம்ம கொடுக்குற சம்பளம் கொடுப்பாங்களா, கிளம்பி வரலான்னு இருப்பாங்க. அதுதான் ஜெனி அப்பேர்ல இப்ப வந்திருக்கிற டெய்லர் பேட்லாக்கு 22,000 சம்பளம் கொடுப்பாங்க, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வேலை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்து வேணாலும். இப்ப ருசி ஃபுட்ஸ்னு கொஞ்சம் படிச்ச மாதிரி நீட்டா ஒயிட் காலர் ஜாப் மாதிரி ஹெல்ப்பர் வேலை கிடைக்குங்களா?
ஆமா.
கிடைக்குது பாருங்க இதுல. அதாவது நான் நீட்டா இருக்கணும், நல்ல ஒரு ஏசி ஹாலில் இருக்கணும், நல்ல ஒரு எப்படி சொல்றது ஃபங்க்ஷன் மோடில் இருக்கணும். ருசி ஃபுட்ஸ்ல ஹெல்ப்பர் வேலை, சப்ளையர் சர்வர் மாதிரி ஹை கிளாஸ் ஐஸ்கிரீம் பார்ல தங்குற இடத்தோட. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வேலை எதிர்பார்ப்பாங்க. ஒருத்தர் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கணுங்க அப்படிம்பாங்க. நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்கம்பாங்க. சாம் டெக்ஸ்ல 24,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. நிட்டிங் மிஷின் ஆபரேட்டரா, நிட்டிங் மிஷின் ஆபரேட் பண்ண தெரிஞ்சா ஹெல்ப்பருக்கு ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 24,000 கிடைக்கும். இல்லைங்க எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை, பேக்கிங் செக்கிங்ல வேலை கிடைச்சா போதும், நாங்கள் ஒரு 4 ஃபீமேல் இருக்கிறோம், வந்தா வேலை கிடைக்குங்களா? கிடைக்கும். 12,000 13,000 சம்பளத்துல பிஎஸ் டெக்ஸ்ல வேலை கிடைக்கும், பிஎன் ரோடு போயம்பாளையத்துல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இது மட்டும் இல்லை, டையிங்ல ஒரு மேல் ஒரு 5 பேர் இருக்காங்க, லோடு மேனா கூட ஒர்க் பண்ணுவேன், டையிங் வேலையெல்லாம் செய்வேன், அவங்களுக்கு வேலை கிடைக்கும். 17,000 சம்பளத்துல டையிங் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு, 10 பேத்துக்கு வேலை இருக்கு. எவ்வளவு வெரைட்டியா வேலை வாய்ப்பு இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லாம நிறைய இந்திக்காரர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக இந்தியில நீ வீடியோ போட போறோம். நான் இந்தியிலேயே பேச போறேன் உங்க கூட. இதெல்லாம் நீ அடுத்து அடுத்து நடக்க போகுது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் 100% நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு இதுல உறுதியா இருக்குது. நீங்க உங்களுக்கு உறுதியா எப்ப வேலை தேவைப்படுதோ அப்ப கால் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அப்ப நீங்க உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க, ஆமாப்பா ஜிவிஸ்ல சொன்ன வேலையெல்லாம் உண்மை, நான் கூட கூப்பிட்டேன், டப்புன்னு எனக்கு ஒரு கம்பெனி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் அந்த கம்பெனி உண்மையான்னு செக் பண்றதுக்காக அந்த கம்பெனிக்கு அடிச்சு பார்த்தேன், அந்த கம்பெனிக்காரர் உண்மைதாப்பா வர சொல்லிட்டாரு. நான் கிளம்பி போனேன், மிகப்பெரிய கம்பெனி அது, பப்பீஸ் நெட்வேரு. அதுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ 6 மாசம் ஆகி போச்சு, ஜம்முன்னு சம்பளம் வாங்கிட்டேன். அடுத்த 6 மாசத்துல போனஸ் வந்துருமாமாப்பா, நல்ல வேலைப்பா ஜிவிஎஸ் நல்ல வேலையை செஞ்சாங்க அப்படின்னு நீங்க சொல்லி உங்க நண்பர்களுக்கு. அப்படித்தான் 6 மாசத்துக்கு முன்னாடி வந்தவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, வருஷ கணக்குல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம யூடியூப் சேனல்ல 14 வருஷமா வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமா இருக்கிறோம். வேலை வாய்ப்பு தேவைப்படுற அத்தனை பேரும் கிராஸ் செக் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் 5,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு ஆகுங்க? 500 ரூபாய் ஆகுது. 500 ரூபாயை உட்காந்து கிராஸ் செக் பண்ணாம அது உண்மையா பொய்யான்னு கால் பண்ணி உடனே கம்பெனி நம்பர் வாங்கி வேலைக்கு போற வேலையை தான் பார்ப்பாங்க. ஏதோ ஒரு வேலையில இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையே படாது. அவங்க வேணா இந்த மாதிரி கிராஸ் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. உண்மையா வேலை தேடுற யாருமே ஜிவிஎஸ் கிராஸ் செக் பண்ண மாட்டாங்க. கால் பண்ணி கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அதுலயும் எத்தனை அட்வான்டேஜ் பாருங்க. அவங்களுக்கு அந்த வேலை பிடிக்கலையா உடனே வேற கம்பெனி நம்பர் கொடுக்குறோம். ஹெல்ப்பர்ல மட்டுமே பாத்தீங்கன்னா இப்போ செக்கரா 12 கம்பெனி இருக்குங்க. காம்பேட்டிங் ஹெல்ப்பரா ஒரு கம்பெனி இருக்குது. கார்டன் மெயின்டெனன்ஸுக்கு ஒன்று இருக்குது. ஹெல்ப்பரா 45 இருக்குது. நிட்டிங் ஃபோர்மேனா ஒன்று இருக்குது. நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா ஒன்று இருக்குது. லோடு மேனுக்கு ஒன்று இருக்குது. ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பருக்கு 3 இருக்குது. ஃபேட்லாக் டெய்லருக்கு 2 இருக்கு. ஓவர்லாக் டெய்லருக்கு 1 இருக்கு. சிங்கர் டெய்லருக்கு 2 இருக்கு. பாருங்க, இப்ப 77 நிறுவனத்துல தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்து வேணாலும் கூப்பிடலாம். இப்ப நான் சொன்ன அந்த செக்கரா நீங்க ஒர்க் பண்ணா சரி, காம்பேட்டிங் ஹெல்ப்பரா ஒர்க் பண்ணா சரி, காம்பேட்டிங் ஆப்ரேட்டரா, தோட்ட வேலைக்கு ஹெல்ப்பரா, நிட்டிங் ஃபோர்மேனா, நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா, லோடு மேனா, ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பரா, overlock tailor, padlock tailor, Singer tailor, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் உடனே கம்பெனிக்கு பேசிட்டு, இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை புத்தாண்டு கிளம்புனாலே புது வருஷம், புதிய வாழ்க்கை, புதிய வேலை ரெடியாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த யூடியூப் சேனல்னு சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் பண்ணிருங்க. அனைவருக்கும் 2024 மிகப்பெரிய ஆண்டா அமைய ஜிவிஎஸும் அதிக வாண்டடை போட போகிறாங்க. நீங்களும் உங்கள் முயற்சியை போடுங்க. உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ரெடியாக இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.